வணக்கம். ARV Loshan News வழியாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் மாதத்தின் 19ஆம் தேதி இரவு உங்களை சந்திக்கிறேன். நாளைய தினம் இனிய தீபாவளி திருநாளை கொண்டாட இருக்கின்ற அத்தனை பேருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி, இதுபோல திருப்தி இவை நிலவட்டும் என்று சொல்லி மனமாற வாழ்த்துகிறோம். மழை காரணமாக இந்த தீபாவளி திருநாள் பல்வேறு இடங்களில் அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி தெரிகிறது. இலங்கையின் அநேக இடங்களில் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டி கொண்டிருக்கிறது. வானிலை அவதான மையம் வருகின்ற 21ஆம் தேதியிலிருந்து இந்த மழை இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்லி ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் இந்த மழை காரணமாக பெரு வெள்ளப்பெருக்கும் பாதிப்பும் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. பத்திரமாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். இதேவேளையில் இலங்கையின் தேசிய தீபாவளி தின கொண்டாட்டம் இன்று ஹட்டனில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நாளும் செய்திகளிலும் வழமை போல இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான விடயங்களை கொண்டு வர வேண்டும். அண்மைய நாட்களில் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்ற ishara sewwandi என்ற அந்த பெண்ணை பற்றி செய்திகளை தவிர்த்து வேறு செய்திகளை தேடலாம் என்று பார்த்தால் முடியவில்லை. அவரை பற்றி தான் தொடர்ச்சியாக செய்திகள், அவரது பின்னணி பற்றி தேடப்பட்டு வருகின்ற செய்திகள், அதுபோல் அவருக்கு உதவி செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், விளக்கமறியல் வழங்கப்படுகின்ற ஒரு பெண்ணுக்கு. இதே போல ishara செவ்வந்தியிடம் நடத்தப்பட்டு வருகின்ற விசாரணைகள் மூலமாக வெளிவருகின்ற பல்வேறு புதிய விடயங்களும் இப்பொழுது செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ishara செவ்வந்தியை பற்றி மட்டுமல்ல, பாதாள உலகைச் சேர்ந்த பல்வேறு பெண்களை பற்றிய புதிய தகவல்களை போலீசார் வெளியிட்டிருக்கின்றார். இது அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவலாக உங்கள் மத்தியில் இருக்கலாம். இலங்கையிலே ishara செவ்வந்திக்கு முன்னதாக ஒரு 5 பேர் கைது செய்யப்பட்ட பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. இந்தோனேஷியாவிலிருந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருந்தார்கள். Kehelbaddara Padme தான் அதிலே மிக முக்கியமான பிரமுகர். அவர் போலீசாரை பல இடங்களில் ஏமாற்றி இருக்கிறார், திசை திருப்பி இருக்கிறார் என்ற ஒரு செய்தி இன்று கிடைத்திருக்கிறது. அதை பற்றியும் முழுமையான விடயங்களை கொண்டு வருகிறேன். இலங்கையிலே அண்மை காலமாக பல்வேறு இடங்களிலிருந்து போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வரும் வேளையில் நேற்று ஜனாதிபதி சூடுரைத்த போதைக்கு எதிரான போராட்டம் பற்றி சொல்லியிருந்தேன். இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் அதை போல சொல்கின்ற இலங்கையிலிருந்து போதையை முற்றாக ஒழிப்பதே தங்கள் அரசாங்கத்தின் நோக்கம் என்று. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் வெளிநாட்டிலிருந்து வந்த ஒருவர் தான் வாடகைக்கு எடுத்த வீட்டு வளவிலே போதைப் பொருளை விளைவித்திருக்கிறார். அவர் இப்போது கைதுமாகி இருக்கிறார். அவரை பற்றிய செய்திகளையும் கொண்டு வரலாம். இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. பல முக்கியமான செய்திகளோடு சேர்த்து இலங்கையில இருக்கின்ற மிக முக்கியமான சட்டம் ஒன்று திருத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இருப்பவர் ஊழல் லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் பிரதான அதிகாரி. இலங்கையிலே நடைமுறைப்படுத்தப்படுகின்ற ஒரு சட்டத்தில் முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும், உடனடி திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி இருப்பவர் மிக முக்கியமான ஒரு பிரமுகர். இப்போது அரசாங்கம், எதிர்கட்சிகள், பொதுமக்கள் அனைவருமே இவரைத்தான் பார்த்திருக்கின்றனர். அவர் எடுக்கின்ற முடிவுகள் தான் இப்போது உண்மையில் மிக முக்கியமான தீர்மானங்களை இலங்கையிலே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றன. வேறு யாரும் அல்ல, லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் பிரதான அதிகாரி ரங்க திசாநாயக்க சொல்கின்றார், இந்த ஊழல் தடுப்பு சட்டத்திலே உடனடி மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று. ஏன், என்ன காரணம்? உங்கள் மத்தியில் கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதில்களை கொண்டு வருகிறேன். அத்தோடு 25 ஆண்டுகளுக்கு முதல் இதே தினத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்த ஊடகவியலாளர் நிமலராஜன் அவர்களது 25வது நினைவேந்தல் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கிறது. உணர்வுபூர்வமாகவும் உருக்கமாகவும் இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதையும் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம்.
புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவம், கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பாக 8 மாத காலமாக தேடப்பட்டு வந்து கடந்த 14ஆம் தேதி நேபாளத்திலே வைத்து கைது செய்யப்பட்டு பின்னர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார் ishara sewwandi. இவர் வந்த பிறகுதான் பல முடிச்சுகள் அவிழும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டது. உண்மையில் ishara sewwandi இந்த கொலையின் ஒரு உடந்தை, கொலை செய்த துப்பாக்கிதாரிக்கு உதவி செய்து கொடுத்தவர், Kehelbaddara Padme அவர்தான் ஏவி விட்டவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற இந்த 2 பேர், தில்ஷான் சமிந்து மற்றும் ishara sewwandi, இந்த 2 பேர் மத்தியிலும் இன்னும் பல பேர் மத்தியிலும் ஒரு தொடர்பு ஊடக நபராக, இடைத்தரகராக இருந்தவர் ishara sewwandi என்பதுதான் இப்போது வெளிப்படுத்தப்பட்டு வரும் விடயம். இலங்கையில் இடம்பெற்று வந்த இன்னும் பல்வேறு குற்றச்சம்பவங்களுக்கும் ishara செவ்வந்திக்கும் இடையில் தொடர்புகள் இருக்கின்றன என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ishara செவ்வந்திக்கு தங்குமிடம் வெளிப்பன பகுதியில் பெற்றுக் கொடுத்த ஒரு பெண் இந்த நாளில் விளக்கமறியலில் வைக்கப்படுகிறார். அதேவேளையில் ishara செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகள் மூலமாக பல்வேறு விடயங்கள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்ற வேளையில் ishara செவ்வந்தியிடம் கைப்பற்றப்பட்ட கையடக்க தொலைபேசி ஒன்று இன்னும் பல உண்மைகளை சொல்லும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே ishara sewwandi எவ்வாறு கொழும்பிலிருந்து இந்த தாக்குதலை மேற்கொண்ட பிறகு, இல்லாவிட்டால் அந்த தாக்குதலுக்கு உதவி செய்த பிறகு முதலில் வெளிப்பண்ண, பிறகு மத்துகம, அதுபோல மித்தனிய, அதுக்கு பிறகு கிளிநொச்சி யாழ்ப்பாணம் இந்தியா என்று சொல்லி தப்பி ஓடி இருந்தார் என்பது போன்ற பல கதைகளை நாங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிறோம் முழுமையாக. அவரது வாக்குமூலங்கள் மூலமாகவும் அதுபோல போலீசாரின் விசாரணை உறுதிப்படுத்தப்பட்ட பிறகும் வெளியான விடயம். இதிலே அவருக்கு தங்குமிடம் வழங்கிய கான்ஸ்டபிளின் மாமியார் ஒரு பெண், அவருக்கு இப்பொழுது விளக்கமறியல் உறுதிப்படுத்தப்படுகின்றது. வருகின்ற 24ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியல் வைக்குமாறு இன்று கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். இன்னும் பல பேர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விவரங்களை நேற்றைய தினம் சொல்லியிருந்தேன். இப்பொழுது ishara செவ்வந்தியின் கையடக்க தொலைபேசி வெளிவந்த பிறகு அதிலிருந்து இன்னும் பல்வேறு விடயங்கள் வெளியாகி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ishara செவ்வந்தியிடம் அவரிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பல்வேறு விசாரணைகளில் மித்தனியவில் தன்னுடைய பிள்ளைகளோடு கொலை செய்யப்பட்ட அருண விதானகமகே, முன்பு ராஜபக்சர்களிடம் பணியாற்றிய ஒருவர், அவரது கொலை தொடர்பாகவும் இவரது பங்களிப்பு, இல்லாவிட்டால் இவர் உடந்தையாக இருந்தார், இல்லாவிட்டால் இவருக்கு விவரங்கள் தெரிந்திருந்தன போன்ற பல்வேறு விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் ishara செவ்வந்தியிடம் 2 கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டது பற்றியும் அதிலே பல்வேறு விசாரணைகள், அந்த தொடர்பு இலக்கங்கள் பற்றிய விடயங்கள் இப்பொழுது அறியப்பட்டு வருகின்றன. பொதுவாக இப்படியான குற்றவாளிகள் தங்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி ஐயம் இருக்கின்ற பட்சத்தில் தங்கள் கையடக்க தொலைபேசிகள், கணினிகளில் உள்ள தரவுகளை முற்றுமுழுதாக அழித்து விடுவார்கள் என்று சொல்லப்படுவதுண்டு. ஆனால் அதை மீள் பெற்றுக் கொள்ளலாம். போலீசார் அதற்கான தொழில்நுட்பங்களை எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் ishara செவ்வந்தியின் கையடக்க தொலைபேசிகளில் எந்த ஒரு விடயமும் பெரிய அளவில் அழிக்கப்படவில்லை. அவர் அவ்வளவு தூரம் தான் கைது செய்யப்பட மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு இருந்திருக்கிறாரா தெரியவில்லை. ஆனால் ரொஹான் ஒலுகல ASP அவர்களை சந்தித்தவுடன் நீங்கள் என்னை தேடி வருவீர்கள், கைது செய்வீர்கள் என்று சொல்லி தான் காத்திருந்ததாக அவர் சொல்லியிருந்த ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருந்தது. எனவே ishara sewwandi கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துக்கு பிறகு பயன்படுத்தி வந்த கையடக்க தொலைபேசி இப்பொழுது புதைத்த நிலையில் மீட்கப்பட்டிருப்பதாக இன்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே அவர் நேபாளத்தில் பயன்படுத்திய கையடக்க தொலைபேசியிலிருந்து முக்கியமான தரவுகள் எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்லப்படுகின்ற வேளையில் 18ஆம் தேதி கஜா கொலை செய்யப்பட்டு 19ஆம் தேதி நீதிமன்றத்திலே கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட பிறகு பல்வேறு தொடர்புகளை மேற்கொண்ட அந்த தொலைபேசி இப்பொழுது கம்பஹா பகுதியிலிருந்து புதைத்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது கம்பஹா பபாவிடம் இருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் பெறப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்று கம்பஹா பபா அவரை தனியாக பேலியகொட போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்று அங்கே வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர் சொன்ன தகவலை அடுத்து இன்று T56 ரக துப்பாக்கி, அதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ரவைகள் ஆகியன ஒரு கால்வாய் கட்டுமான பணி செய்யப்படுகின்ற இடத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன, பத்திரமாக புதைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது ishara செவ்வந்தியின் கையடக்க தொலைபேசியில் அப்படி வெளியான விடயங்கள் என்ன என்ற கேள்வி எங்கள் மத்தியில் உள்ள பெரிய ஆர்வத்துக்குரிய ஒரு கேள்வி. இதிலே ishara செவ்வந்தியுடன் தொடர்புபட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கியமான பிரமுகர்கள், சில வர்த்தக பிரமுகர்கள், அதுபோல பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்கள், இன்னும் பல பேரது விவரங்கள் இருப்பதாக நம்பகமான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இன்னும் அரசியல்வாதிகளின் பெயர்கள் இங்கே வரவில்லை. உடனடியாக அரசியல்வாதிகள் என்றவுடன் ஒரு சிலரது பெயர்கள் உங்கள் மத்தியில் நிழலோடும் இல்லாவிட்டால் ஞாபகப்படுத்தி வைத்திருப்பீர்கள். அண்மை காலமாக ஊடகங்களிலும் பேசப்பட்டு வருகின்ற விடயங்களாக இருக்கும். ஆனால் இதுவரைக்கும் அப்படியான உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வெளிவரவில்லை. ஆனால் இந்த கையடக்க தொலைபேசியின் மூலமாக மேலும் பலர் கைது செய்யப்படுவார்கள் என்பது மட்டும் காவல்துறையினர் நம்புகின்ற ஒரு விடயம். இதேவேளையில் ishara sewwandi நேற்று மற்றும் நேற்று முன்தினம் ஆகிய நாட்கள் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலிருந்து அவர் தனியாக பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்ட காணொலி ஒன்றை உங்களுக்கு காண்பித்திருந்தேன் நேற்று முன்தினம். அவர் அவ்வாறு அழைத்துச் செல்லப்பட்டது அழுத்கம, தொடங்கொட மற்றும் மித்தனிய அவர் தங்கியிருந்த பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் பல முக்கியமான தடயங்களை அவர் வெளிப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அங்கே மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தான் ishara செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்த காவல்துறையைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரி கான்ஸ்டபிள் ஒருவர், அவரது மனைவியின் தாயார், தொடங்கொட பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர், அதுபோல மித்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த சுப்புன் என்பவரின் மனைவி ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதிலே சுப்புன் இப்பொழுது சிறையில் இருக்கிறார். அவரை பற்றிய விவரங்களை நேற்றைய நாள் சொல்லியிருந்தேன். கெஹல்பதர பத்மேயின் உத்தரவின் பேரில் தான் மத்துகம ஷான் என்று அழைக்கப்படுகின்ற ஒருவர் மூலமாகவே காவல்துறை கான்ஸ்டபிள் மற்றும் தொடங்கொடவை சேர்ந்த நபர்களின் வீடுகளில் செவ்வந்திக்கு அடைக்கலம் வழங்கப்பட்டிருந்ததாகவும் மித்தனியவில் சுப்புன் வீட்டில் தங்குவதற்கு பெக்கோ சமன் அறிவுறுத்தியதாகவும் இப்பொழுது சொல்லப்படுகிறது. எனவே பெரிய வலையமைப்பு ஒன்று இங்கே உருவாகி வருகிறது. இதிலே மத்துகம ஷான் என்று அழைக்கப்படுபவர் அரசியல் பின்னணி கொண்ட ஒருவர், கிட்டத்தட்ட ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்படுகின்ற சம்பத் மனம்பேரி போன்ற ஒருவர். இவருக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இடையில் நெருங்கிய உறவுகள் இருப்பதாகவும் மஹிந்த ராஜபக்ச கலந்து கொண்ட பல்வேறு கூட்டங்களை இவர் ஏற்பாடு செய்து கொடுத்ததாகவும் உள்ளூர் அரசியல்வாதிகளுக்கு மிக நெருக்கமான ஒருவர் என்று சொல்லப்படுகிறது. எனவே கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட அதே நாளிலேயே செவ்வந்தி உடனடியாக புறப்பட்டு அங்கே இப்போது கைதாகி இருக்கின்ற காவல்துறை கான்ஸ்டபிளின் வீட்டுக்கு சென்று அங்கே 2 நாட்கள் தங்கியிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் அவர் வேறு இடங்களுக்கு போயிருக்கிறார். இதை விட நுகேகொடை பவி, இப்பொழுது கம்பஹா பபா போல நுகேகொடை பவி என்பவரும் உள்ளே சிறை வைக்கப்படுகிறார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ஒருவர். அவர் முன்பு குற்றச் செயல்களில் ஈடுபட்ட ஒருவராக இருந்தாலும் பாதாள உலக குழுக்களோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிராதவர் என்று சொல்லி விசாரணைகள் மூலமாக தெரிய வருகிறது. சிறு சிறு குற்றங்களை செய்து வந்த, இல்லாவிட்டால் போதை பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த அவருக்கு குடு சலிந்த என்பவர் அச்சுறுத்தல் கொடுத்த காரணமாகவே, இது கமாண்டோ சலிந்து அல்ல வேறொருவர், குடு சலிந்து என்பவர் அச்சுறுத்தல் காரணமாகவே தான் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாகவும் இந்தியாவிலிருந்து துபாய்க்கு தப்பிச் செல்ல முனைந்ததாகவும் அவர் சொல்லப்படுகிறது.
துபாயிலே வைத்து அவர் கெகல்பத்தர பத்மையை சந்தித்திருக்கிறார். அதற்கு பிறகுதான் அவர் பத்மேயின் போதைப் பொருள் மற்றும் குற்றச்செயல்கள் பற்றிய அந்த வலைப்பின்னலோடு அவர் சேர்ந்து கொண்டதாகவும், அதற்கு பிறகு அவர் கெகல்பத்தர பத்மேக்கு விசுவாசமாக செயலாற்றியதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நுகேகொடை பபியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நுகேகொடை ஜம்புகாஸ்முல என்ற பகுதியிலே வைத்து புதைக்கப்பட்ட நிலையில் கையெறி குண்டு ஒன்றும் அதுபோல துப்பாக்கி தோட்டாக்களும் மீட்கப்பட்ட செய்தியை நேற்றைய நாளில் வெளிப்படுத்துகிறது. எனவே இப்போது செவ்வந்தியை பற்றிய செய்திகளை இங்கே விசாரித்த வேளையில் இன்று கான்ஸ்டபிளின் மாமியார் விளக்கமறியல் வைக்கப்பட்டதை அடுத்து கான்ஸ்டபிள் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் செவ்வந்தி தன்னுடைய வீட்டில் தங்கியிருந்தது உண்மை என்றும், ஆனால் அவர் வீட்டை விட்டு வெளியேறும் வரை அவர் யார் என்று தனக்கு தெரியாது, தனக்கு தரப்பட்ட தகவலின் அடிப்படையில் தான் அவரை தங்க வைத்ததாக அவர் சொல்கின்றார். இதேவேளையிலே கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக ishara sewwandiயை தேடிய வேளையில் அவரது தாயாரும் அவரது சகோதரனும் கைது செய்யப்பட்டார்கள். தாயார் விளக்கமறியலே உயிரிழந்திருந்தார். சகோதரன் தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அவர் இன்று நீதிமன்றம், கொழும்பு மேல் நீதிமன்றம் அவரை பிணையில் செல்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. கொலைக்கு உடந்தையாக இருந்தார் என்ற அடிப்படையில் தான் கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி கைது செய்யப்பட்டவர் இத்தனை காலம் சிறையிலே வைக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. நேபாளத்திலே கைது செய்யப்பட்ட இந்த அறுவர், அதுபோல இந்தோனேஷியாவிலே அதற்கு முதல் கைது செய்யப்பட்ட ஐவர், இவர்கள் தொடர்பான தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்ற ஏனையோர், இவர்களிடமிருந்து பெறப்படுகின்ற விசாரணைகள் மூலமாக, அதுபோல அவர்களை அழைத்துச் சென்று குறித்த இடங்களை காட்டி அங்கே இருந்து பெறுகின்ற வாக்குமூலங்கள் மற்றும் அடையாளப்படுத்தல்கள் மூலமாக இன்னும் பல கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. அதுபோல விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்கு ஒரு முற்று ஒன்று காண வேண்டும் என்று போலீசார் மிக தீவிரமாக செயற்பட்டு வரும் வேளையில் இவர்கள் சொல்கின்ற தகவல்கள் எல்லாம் சரியாக இருக்குமா? இந்த கேள்வி எங்கள் மத்தியில் இருக்குதானே. அது எப்படி இவ்வளவு காலமும் இத்தனை செயல்களை செய்துவிட்டு, இத்தனை கொலைகளை செய்துவிட்டு, போதை கடத்தல்களில் ஈடுபட்டுவிட்டு, பல்வேறு குற்றச்செயல்களை செய்துவிட்டு பதுங்கி இருந்து வெளிநாடுகளில் தப்பி ஓடிவிட்டு திடீரென்று வந்து அவர்கள் எப்படி நல்லவர்களாக மாறுகிறார்கள், எப்படி எல்லா செய்திகளையும் எல்லா விடயங்களையும் தாங்கள் அறிந்த எல்லா உண்மைகளையும் எப்படி சொல்வார்கள் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதை விட இவர்களது உயிர்களுக்கு இன்னும் உத்தரவாதம் இல்லை. எனவே இவர்களை வேட்டையாடுவதற்கு இவர்களுக்கு பின்னால் இயங்கியோர், இந்த குற்றவாளிகளை பயன்படுத்தியோர் ஆகியோர் ஈடுபடலாம் என்பதும் எங்களுக்கு இருக்கின்ற நியாயமான பயம். எனவே இந்த குற்றவாளிகள் இல்லாவிட்டால் இந்த சந்தேக நபர்கள் சொல்கின்ற விடயங்கள் எல்லாம் எப்படி போலீசார் நம்புகின்றார்கள்? அவர்கள் சொல்கின்ற இடங்களுக்கு எல்லாம் அழைத்துச் செல்கின்றார்களா? இல்லாவிட்டால் அவர்கள் சொல்லும் விடயங்கள் எல்லாம் உண்மை என்று நம்புகின்றார்களா? இந்த கேள்வி எங்கள் மத்தியில் இருக்குதானே. போலீசார் எப்படிப்பட்டவர்கள், அதுவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்தோர் எப்படிப்பட்ட மூளையுடையவர்கள், அவர்கள் இவர்கள் சொல்கின்ற எல்லா விடயங்களையும் உண்மை என்று எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் அதில் சொல்லப்படுகின்ற விடயங்களை அவர்கள் பின்தொடர்கின்றார்கள், இல்லாவிட்டால் பின்பற்றி அதை பற்றிய விடயங்களை வலைப்பின்னலை அறிந்து கொள்ள விரும்புகின்றார்கள். இதிலே மேற்கொள்ளப்பட்ட சில விசாரணைகளின் அடிப்படையில் Kehelbaddara Padme திட்டமிட்டு போலீசாரை ஏமாற்றிய ஒரு சில விடயங்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். காவல்துறையினரை திட்டமிட்டு அவர் ஏமாற்றியதாகவும் அவர்களை தவறாக வழி நடத்த இந்த விசாரணைகளை குழப்புகின்ற விதமாக சில வாக்குமூலங்களை வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. கம்பகா பபா வழங்கிய தகவலின் அடிப்படையில் T56 ரக துப்பாக்கிக்கான ரவைகள் என்று கண்டுபிடிக்கப்பட்டன. அதுபோல நுகேகொடை பபி வழங்கிய தகவலின் அடிப்படையில் நேற்றும் ஒரு சில ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன.
ஆனால் Kehelbaddara Padme இதுவரைக்கும் இந்த ஆயுத பதுக்கல்கள் இல்லாவிட்டால் போதை மருந்துகள் எங்கேயாவது பதுக்கி வைத்த இடங்களை பற்றி விரிவான விடயங்களை சொல்லவில்லை என்று சொல்லப்படுகிறது. அவர் ஆரம்பத்திலே வழங்கிய தகவல், முதல் 2-3 நாட்கள் வழங்கிய தகவல் தான் மித்தனிய தொடர்பான சீனி மோதிர தொடர்பான பல்வேறு விவரங்களுக்கான வலைப்பின்னல்களை பெற்றுக்கொள்ள உதவியது. அதே போல Kehelbaddara பத்மையிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் தான் நேபாளத்திலிருந்து ishara sewwandi உட்பட JK பாய் போன்றோரை கைது செய்து கொண்டு வர உதவியது. ஆனால் அதற்கு பிறகு அவர் பெரிய அளவில் தகவல்கள் வழங்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இன்று இந்த கம்பஹா பபா அவர் வழங்கிய செய்திகளின் அடிப்படையில் வெளியான இந்த 50 தோட்டாக்கள் அது இந்த நாள் கந்தானி கருவலப்பட்டி அதிவேக நெடுஞ்சாலையின் நுழைவாயிலுக்கு அருகே உள்ள வடிகால் கட்டமைப்பிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த 50 தோட்டாக்களும் Kehelbaddara பத்மையினால் தனக்கு வழங்கப்பட்டதாக இப்போது அவர் விசாரணைகளிலிருந்து சொல்லியிருக்கிறார். எனவே இது தொடர்பாகவும் இன்னும் விசாரிக்கப்பட்டு வரும் வேளையில் இவர்களிடமிருந்து பெறப்படுகின்ற தகவல்களை ஒப்பிட்டு அதிலே உள்ள உண்மைத்தன்மைகள், அதுபோல தங்களுக்கான தவறான வழிகாட்டுதல்கள் போன்ற விடயங்களை போலீசார் தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. நான் இந்தியாவின் ஒரு சில செய்திகளை பார்த்தேன். அண்மைய நாட்களில் இந்த இலங்கையின் செவ்வந்தி ishara sewwandi பற்றிய செய்திகள் எல்லாம் வெளிவந்த வேளையில் இந்திய செய்திகள் சில அதிர்ச்சிகளை வெளியிட்டிருந்தன. ஒரு பெண் தாதாவா, பாதாள உலகத்தில் ஒரு இரும்பு பெண்மணி என்றெல்லாம் செவ்வந்தி இஷாராவை பற்றி புகழ்ந்து எழுத ஆரம்பிக்கிறார்கள். இல்லாவிட்டால் ஆச்சரியப்பட்டு எழுதுகின்றார்கள். இலங்கையில் ஒரு பூலாந்தேவி, இப்படிப்பட்ட தலைப்பு ஒன்றையும் பார்த்தேன். ஆனால் இன்னொரு அதிர்ச்சி தரக்கூடிய, எங்கள் சமூகத்துக்கு பாதிப்பையும் பயத்தையும் தரக்கூடிய ஒரு விடயத்தை சொல்ல போகிறேன். காவல்துறையினரின் விசாரணைகளுக்கு பிறகு இப்பொழுது ishara sewwandi கைது செய்யப்பட்டு அந்த விவரங்கள் வெளியாகி கொண்டிருக்கும் போது, அவரிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் பற்றிய ஒவ்வொரு தகவலும் வெளியாகும் போது, குற்றப்புலனாய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையிலே, நேபாளத்தில் ishara sewwandi கைது செய்யப்பட்ட பிறகுதான் இலங்கையின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களில் எத்தனை பெண்கள் இருந்திருக்கின்றார்கள், அவர்கள் எப்படிப்பட்ட முக்கியமான பொறுப்புகளில் செயற்பட்டு வந்திருக்கிறார்கள் என்ற பயங்கரமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறது. இதுவரைக்கும் 18 பெண்கள் இந்த ஆண்டில் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது அந்த அறிக்கையிலே. ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் இந்த பாதாள உலக குழுக்கள் அதுபோல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை புரிகின்ற கும்பல்கள் தொடர்பாக 18 பெண்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களது வயதுகள் 20 முதல் 45 வயதுக்கு இடைப்பட்டதாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இவர்களது விசாரணைகளின் போது வெளிநாடுகளிலிருந்து இயங்குகின்ற பிரதான குற்றவாளிகளுக்கு உடந்தையாக அவர்களோடு நெருங்கிய தொடர்புகளை கொண்டவர்களாக இலங்கையில் இருந்து இவர்கள் செயற்பட்டு வந்திருக்கின்றார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு பெருமளவில் பணம் அனுப்பப்படுகிறது. உதாரணமாக செவ்வந்தி ishara அவரிடம் பெருமளவு பணம் புழங்கி இருக்கிறது. அவர் சொல்கிறார், வறுமையை பயன்படுத்தி போலீசார் இராணுவத்தினர் ஆகியோரை விலைக்கு வாங்கி அவர்கள் மூலமாக பல்வேறு செயல்களை செய்ததாக அவர் தன்னுடைய விசாரணைகளிலே சொல்கிறார். இந்த கைது செய்யப்பட்ட 18 பெண்களும் ஆயுத கடத்தல்கள், பொதுவாக துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்களை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு சந்தேகம் இல்லாமல் கடத்துவதற்கு பயன்படுத்தப்படுகின்றனர்.
இதுபோல போதைப் பொருள் கடத்தல், குறிப்பாக ஐஸ் என்று அழைக்கப்படுகின்ற கிறிஸ்டல் மெத், இந்த போதைப் பொருளை கடத்துவதற்கு இவர்கள் தான் மிக முக்கியமான பங்காற்றி இருக்கின்றார்கள் இந்த வலையமைப்புகள். இதுபோல குற்றங்களுக்கு உடந்தையாக செயற்படுதல், ஒன்று உதவிகளை வழங்குதல், ஒத்தாசைகளை வழங்குதல், அதுபோல சில விசாரணைகள் திசை திருப்பங்களை கொண்டு வருதல். இது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து வழிநடத்தப்படுகின்ற கொலைகள் மற்றும் கப்பம் கோரும் சம்பவங்களுக்கு தேவையான உளவு தகவல்களை வழங்கி குற்றவாளிகளை மறைத்து வைத்தல் போன்ற விடயங்களிலும் போலீசார் இராணுவத்தினரோடு தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்கள் மூலமாக பல்வேறு தகவல்களை பெறுவதிலும் இவர்கள் முக்கியமாக பின்னின்று உழைத்திருக்கின்றார்கள். இதே போல இஷாராவின் பங்கை போலீசார் ஒரு உதாரணமாக காட்டுகின்றார்கள். இந்த குற்றவியல் வலையமைப்பிலே முக்கியமான உதாரணமாக ishara sewwandi விளங்கியிருக்கிறார். இந்த 18 பேரின் கைதுகள் இப்போது வெளிப்படுத்தப்படுவதற்கான காரணம் ishara sewwandi மட்டுமல்ல, இன்னும் பல பெண்கள் முன்பும் இந்த குற்ற கும்பல்களோடு தொடர்பில் இருந்திருக்கின்றார்கள் என்ற உதாரணத்தை வெளிப்படுத்துவதற்காக. இந்த கைதுகள் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற ஒரு விடயம், இலங்கையில் போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக குற்றச்செயல்களில் பெண்களை பயன்படுத்தும் போக்கு அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. காரணம், பணம் பெருமளவில் புழங்குவது. இதன் காரணமாக இலகுவாக பெண்கள் மட்டுமல்ல அனைவருமே இந்த வலைக்குள் வீழ்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த வலையமைப்பு உறுதிப்படுத்தப்படுவதற்கு பலரது பங்களிப்பு இங்கே தேவைப்படுகிறது. இதுபோல இதோடு சம்பந்தப்பட்ட போலீசார் மற்றும் இராணுவத்தினர் ஆகியோர் தொடர்பாக விசாரணைகள் நடந்து வருவதாகவும் அவர்களில் பல பேர் கைது செய்யப்படக்கூடும் என்று சொல்லி செய்திகள் தெரிவிக்கின்றன. ishara sewwandi வழங்கிய வாக்குமூலத்திலே ஆரம்பத்திலே தான் மிக வறுமைப்பட்ட ஒருவராக இருந்ததாகவும், ஆனால் பணம் பிறகு புழங்க வந்த வேளையில் தான் அதிகமாக மற்றவர்களை பயன்படுத்தி இந்த விடயங்களை செய்து கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை பிறந்ததாகவும் நம்பிக்கையோடு தெரிவித்திருக்கிறார். மிக ஆபத்தான ஒரு கட்டத்தை நாங்கள் தாண்டி இருக்கிறோமா, தாண்டி கொண்டிருக்கிறோமா என்பது இனி தொடரப்போகின்ற விசாரணைகள் மற்றும் இடம்பெறப் போகின்ற கைதுகள் மூலமாக தான் எங்களுக்கு தெரிய வரும். நாளைய தினம் இலங்கையிலே தீபாவளி திருநாள். இலங்கையில் மட்டுமல்ல, தமிழர் வாழும் எல்லா இடங்களிலும் இந்த தீபாவளி திருநாள் கொண்டாடப்படுகிறது. நரகாசுரன் வீழ்ந்த நாள் என்று சொல்லி, நரகாசுரன் எங்கள் மூதாதையர், எனவே இதை கொண்டாடக்கூடாது, இது திராவிடர்களுக்கு எதிராக திட்டமிட்டு ஆரியர்களால் கொண்டு வரப்பட்ட திருவிழா, இப்படிப்பட்ட ஒரு சிலரும் இருக்கின்றார்கள். இதே வேளையிலே தீபாவளி என்பது அது மனங்களை கடந்த ஒரு பக்கம், தீப ஒளி இருளகன்று ஒளியை மனதுக்குள்ளே கொண்டு வருவது என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். எனவே கொண்டாடுவோருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் தீபாவளியை பொறுத்தவரையில் இலங்கையில் அதிகமாக மலையக பகுதிகளில் இன்னும் சிறப்பான முறையில் இது கொண்டாடப்படும். இம்முறை தேசிய தீபாவளி ஹட்டனிலே இடம்பெற்றிருக்கிறது. ஹட்டனில் இன்றைய நாளில் அரசாங்கத்தின் பூர்ண அனுசரணையோடு அமைச்சர்கள் பல பேரது பங்கேற்போடு இந்த தீபாவளி திருநாள் கொண்டாட்டம் இடம்பெற்றது. முக்கியமாக புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி, மத்திய மாகாண ஆளுநர் சரத் அபேகோன், அதுபோல புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவலர்கள் பிரதி அமைச்சரான கமகெதர திசாநாயக்க, மத மற்றும் கலாசார அலுவலர்கள் பிரதி அமைச்சராக அண்மையில் நியமிக்கப்பட்ட முனீர் முனஃபர், அதுபோல தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் சமூக அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோரது பங்கேற்போடும் இன்னும் பல பேரது பங்கேற்போடும் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. காலை 9 மணிக்கு ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் தேவஸ்தானத்தில் விசேட பூஜைகளோடு ஆரம்பமாகியது இந்த நிகழ்வுகள். கலை கலாசார மற்றும் பாடசாலை மாணவர்களது நிகழ்ச்சிகள் ஆகியன இங்கே இடம்பெற்றிருந்தன. இன்றைய இந்த தேசிய தீபாவளி நிகழ்வின் மிக முக்கியமான விடயமாக தேசிய கீதம் 2 மொழிகளிலும் பாடப்பட்டிருக்கிறது. அதையும் இங்கே குறிப்பிட்டு பாராட்ட வேண்டும்.
இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் இன்றைய நாளில் தீபாவளி விசேட விற்பனைகள் களை கட்டியிருந்ததாக தெரிகிறது. நாளைய தினம் ஆலயங்களில் பொதுவாக பொதுமக்கள் நிரம்பி வழிவார்கள். ஆனால் ஒரே ஒரு தடையாக இருக்க போவது இந்த மழை. மழையின் திருவிளையாடல் இலங்கையின் பல்வேறு இடங்களில் மிக தீவிரமான அளவுக்கு இருக்கிறது. மிக மோசமான சூழ்நிலை பல இடங்களில் இன்றைய நாளில் மழையின் காரணமாக ஏற்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த வருகின்ற 21ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு இலங்கையிலே மேலும் மழை அதிகரிக்கும் என்று வானிலை அவதான மையம் தெரிவித்திருக்கிறது. இன்றைய நாளில் 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. 24 மணித்தியாலங்களுக்கு இது தொடரும் என்று சொல்லப்படுகிறது. வங்காள விரிகுடாவில் இப்போது உருவாகி வருகின்ற வளிமண்டல குழப்பம் காரணமாக வருகின்ற 21ஆம் தேதிக்கு பின்னர் இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வீழ்ச்சி பதிவாகும். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக்க இது குறித்து ஊடகங்களுக்கு தெரிவித்த தகவலில், இந்த வளிமண்டல குழப்பம் தாழமுக்க பகுதியாக வங்காள விரிகுடா பகுதியிலும் அதை சூழ உள்ள பல்வேறு பகுதிகளின் தாக்கமாக இருந்தாலும் நேரடியாக இலங்கைக்கு எந்த விதமான தாக்கத்தை கொண்டு வராவிட்டாலும் மழை வீழ்ச்சி மிக அதிகமாக இருக்கும் என்று சொல்கின்றார். மண் சரிவு எச்சரிக்கை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் NBRO 6 மாவட்டங்களுக்கு இது பற்றிய எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள மக்கள் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதன் காரணமாக தாழ்நில பகுதிகளில் இருப்போர், அதுபோல அடிக்கடி நிலச்சரிவுகள் ஏற்படுகின்ற இடத்தில் இருப்போர் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு சொல்லப்படுகிறது. நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டுகின்றன. அதிகரித்த மழை வீழ்ச்சி காரணமாக பல்வேறு நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிகின்றன. இந்த நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார் என்றும் பல்வேறு இடங்களில் மக்கள் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மழை வீழ்ச்சி காரணமாக குருநாகல் மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்கள் ஆகியன அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இது குறித்து அக்கறை செலுத்தி வருகிறது, அவதானித்துக் கொண்டிருக்கிறது பல்வேறு இடங்களின் நிலைமைகளை. இலங்கையில் இருக்கின்ற ஊழல் தடுப்பு சட்டம் குறித்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க இந்த சட்டத்திலே முக்கியமான அவசரமான திருத்தங்கள் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்தின் கவனத்துக்கு இதை கொண்டு வருவதற்கு முடிவெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த சட்டத்தை மொழி மாற்றம் செய்யும் போது, சிங்களத்திலிருந்து ஆங்கில மொழிக்கு மொழி மாற்றம் செய்யும் போது இதில் இருக்கின்ற பல்வேறு வேறுபாடுகள் காரணமாக நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே ஊழல் தடுப்பு சட்டத்திலே சிங்கள மற்றும் ஆங்கில பதிப்புகளுக்கிடையே உள்ள வேறுபாடுகள் இருந்தாலும் நடைமுறையில் முதலில் இலங்கை அரசியல் அமைப்பின் அடிப்படையில் சிங்கள பதிப்பு தான் நடைமுறையில் இருப்பதாக அவர் சொல்கின்றார். என்றாலும் இந்த நடைமுறை சிக்கல்களை சரியான முறையில் கண்டறிந்து சிங்கள ஆங்கில சட்டங்களுக்கு இடையிலான பிழைகளை சரி செய்ய அவசர திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இப்போது இந்த மொழியாக்க சிக்கல் குறித்து இவர் பேசுகின்ற வேளையில் தமிழ் மொழியாக்கத்திலும் ஏதாவது இது குறித்த சிக்கல் இருக்கிறதா என்பது குறித்து நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. காரணம், தமிழ் மொழிபெயர்ப்பு தான் அடிக்கடி நிறைய இடங்களில் பிழையாக இருக்கின்ற ஒன்று. அது எந்த அரசாங்க காலத்திலும் பெரிய அளவில் மாற்றம் கண்டதில்லை. எனவே இந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்ற இந்த நடவடிக்கையில் சொத்துக்கள் பொறுப்புகள் தொடர்பான சட்டத்தில் சில அம்சங்கள் திருத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார் ரங்க திசாநாயக்க. எனவே இது குறித்து நாங்களும் அவதானிப்பு செலுத்த வேண்டும். இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டவியலாளர்கள் ஆகியோர் இது குறித்து அதிகமான அக்கறை செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன்.
இதுக்கிடையே இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் மூலமாக கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றவர்கள், குறிப்பாக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளோடு தொடர்பட்டு வந்தவர்கள், தங்களுக்கு எதிரான வழக்குகளை இடைநிறுத்தி, தீர்ப்பு வழங்கும் வரை இடைநிறுத்தி, அந்த தீர்ப்பு வருகின்ற வரை இடைநிறுத்தி, அதற்கு மேலதிகமாக இழப்பீட்டு நிதி ஒன்றை செலுத்துவதற்கான நடைமுறை இருப்பதாக ஒரு சிங்கள ஊடகத்திலே செய்தி ஒன்றை பார்த்தேன். இது பற்றிய விளக்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக விவரமான விடயங்களை அறிந்த வேளையில், அரசாங்கத்துக்கு நிதி இழப்பு ஏற்படுகின்ற வகையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்தியோர், இதுபோல பொதுமக்களது நிதியை பயன்படுத்தியோர் ஆகியோர் இந்த இழப்புகளை வட்டியோடு திருப்பிச் செலுத்துவதற்காக விடுத்த கோரிக்கையை பரிசீலித்து வருவதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இப்பொழுது தெரிவித்திருப்பதாக ஒரு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. எனவே இந்த வழக்குகளை இடைநிறுத்துவதற்கு உரிய தொகையை ஆணைக்குழு நிர்ணயம் செய்யும், அதாவது வட்டியோடு சேர்த்து. அதுக்கு பிறகு பிரதிவாதிகளுக்கு அதை அறிவித்து இதன் அடிப்படையில் இந்த வழக்குகளை இடைநிறுத்தலாம் தீர்ப்பு வரும் வரை. ஒரு வழக்குக்கு 10 முதல் 15 வருடங்கள் இந்த வழக்குகள் நீண்டு செல்லும், அவர்களது உறுதிப்படுத்தப்பட்ட தண்டனை இல்லாவிட்டால் இதன் தீர்ப்பு காலம் வரும் வரை. எனவே அதற்கான பிரதிவாதி உரிய தொகையை செலுத்தி வழக்கை இடைநிறுத்திக் கொள்ள முடியும் என்ற சட்டம் ஒன்று அமலுக்கு இருக்கிறது. இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு வருவாய் ஒன்று கிட்டும். இதுபோல தண்டனைகளானது நிச்சயமாக இடைநிறுத்தப்படாது. தண்டனைகள் இப்போதாவது அவர்களுக்கு கட்டாயமாக சேரும், அவர்கள் குற்றம் செய்தவர்களாக இருக்கின்ற பொழுது. ஆனாலும் இந்த குறித்த காலப்பகுதியில் குற்றம் சுமத்தப்பட்டவர் மீண்டும் வேறு ஏதாவது தவறிழைத்தால் அவர் அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும், உடனடியாக எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. அதுபோல விசாரணையில் தவறுகள் நடந்தமைக்கான ஆதாரம் கண்டறியப்பட்டால் நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்ய லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும். இதன் மூலமாக ஏற்படக்கூடிய மிக முக்கியமான வசதி என்னவென்று சொன்னால், நிதி இழப்பை வட்டியோடு செலுத்தினால் இந்த வழக்கில் செலவிடப்படும் நேரம், வழக்குக்காக அரசாங்கம் செலவழிக்கும் நேரம், அதை போல அதை தொடர தேவையான நிதி ஆகியவற்றை சேமித்துக் கொள்ள முடியும். எனவே இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு இந்த குறித்தவர்களை தண்டிப்பதற்கு இல்லாவிட்டால் அந்த வழக்குகளை தொடர்வதற்கு நிதி இழப்பு ஏற்படாது என்பதுதான் இதன் மூலமாக கண்டறியப்படக்கூடிய முக்கியமான விடயம். இது பற்றிய கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கூட கருத்துக்கள் வழியாக பகிரலாம். அதுபோல நான் சொன்ன விடயங்களுக்கு மேலதிகமாக நீங்கள் ஏதாவது சேர்க்க விரும்பினால் அவற்றையும் உங்கள் கருத்துக்களாக பதியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடைமழை காரணமாக இலங்கையின் 2 வனவிலங்குகள் சரணாலயங்களில் பதிவு செய்யப்பட்ட 2 முக்கியமான விடயங்களை சொல்ல போகிறேன். ஒன்று, வில்பத்து சரணாலயத்திலே பலத்த மழை, அதுபோல ராஜாங்கனை நீர்த்தேக்கம் பெருக்கெடுத்ததன் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அந்த வில்பத்து தேசிய பூங்காவின் எழுவன்குள நுழைவாயிலில் 6 அடிக்கு மேலே வெள்ளம் தேங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பூங்காவுக்குள்ளே போன சுற்றுலா பயணிகள், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், அவர்கள் வெளியே வர முடியாமல் இருந்த ஒரு சூழ்நிலை ஒன்று நிலவியிருந்தது. 30 பேர் இவ்வாறு உள்ளே அகப்பட்டுக் கொண்டார்கள். வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் அதிகாரிகள் உடனடியாக மேற்கொண்ட துரித நடவடிக்கை மூலமாக நேற்று 18ஆம் தேதி இவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 30க்கு மேற்பட்டவர்கள் இவ்வாறு மீட்கப்படுகின்றார்கள். இரண்டாவது, குமண தேசிய பூங்காவிலே தொடர்ச்சியாக பெய்து வரும் வெள்ளம் காரணமாக அங்கே இருக்கிற நீர்நிலைகளில் அதிகமான முதலைகள் உலா வர ஆரம்பித்திருக்கின்றன. முதலைகள் பயணிக்கின்ற ஒரு நீரோடை வழியாக வாகனம் ஒன்று கடக்கும் காட்சி பதிவாகி இருந்து எனக்கு ஒரு நண்பர் ஒருவர் அனுப்பியிருந்தார்.
இலங்கையிலே சுற்றுலா பயணியாக வந்து தங்கி இருக்கின்ற ஒருவர், பெலாரஷ்ய நாட்டைச் சேர்ந்த ஒருவர், தன்னுடைய தங்கும் இடத்திலே, வாடகைக்கு பெற்றுக்கொண்ட இடத்திலே போதைப் பொருள் பயிரிட்டிருக்கின்றார் என்ற குற்றத்தின் அடிப்படையில் இன்று நாளில் கைதாகி இருக்கின்றார். இவர் கடந்த 3 மாதங்களாக இலங்கையிலே தங்கியிருந்ததாகவும் இதன் போது குஷ் மற்றும் கஞ்சா ஆகிய பயிற்சிகளில் ஈடுபட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காலி அக்மிமன பகுதியிலே வாடகை வீட்டிலே அவர் குஷ் மற்றும் கஞ்சா பயிற்சியில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தான் தங்கியிருந்த வீட்டின் வாடகை வீட்டின் அறைகள் இரண்டிலே ரகசியமாக இந்த குஷ் மற்றும் கஞ்சா ஆகியவற்றை பயிரிட்டிருக்கின்றார். காலி மாவட்ட குற்றப்பிரிவினர் உடனடியாக இவரை கைது செய்திருக்கின்றார்கள். இலங்கைக்கு வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகளை குறிவைத்து அவர்களுக்கு விற்பதற்காக இந்த போதைப் பொருட்களை தான் பயிரிட்டு வந்ததாக அவர் வாக்குமூலத்திலே தெரிவித்திருக்கின்றார். இந்த குறிப்பிட்ட பேராரஷ்ய நாட்டைச் சேர்ந்த சந்தேக நபர் கராப்பட்டி தேசிய வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற வைத்தியர் ஒருவருக்கு சொந்தமான வீட்டை குத்தகை அடிப்படையில் பெற்றுக்கொண்டு மாதாந்தம் 1,50,000 ரூபாயை செலுத்தி வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இப்போது இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி மாவட்ட குற்றப்பிரிவு மேற்கொண்டு வருகிறது. இவைதான் இந்த நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளை உரையாடல்களாக கொண்டு செல்ல விரும்புகிறேன். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள ARV Loshan News என்ற இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.